Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி ஒரு இருபத்தஞ்சி புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டில் முடிவடைஞ்சிருக்கு. இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு முப்பது பாயிண்டில் தான் பாசிட்டிவாக ஓப்பன் ஆனது. ஓப்பன் ஆனாலும் மேலே ஹை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐம்பது பாயிண்ட் போயிருக்கு. கீழே லோ வந்து ஒரு ஐம்பது பாயிண்ட் கொடுத்து க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா எங்கே ஓப்பன் ஆச்சோ அதே இடத்துல வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இன்றைக்கி market டை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் ஹை வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு தான் டே ஹையு. அதே மாதிரி இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு தான் வந்து டே லோ. க்ளோசிங் வந்து இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டில் முடிவடைஞ்சிருக்கு. ப்ளஸ் வந்து ஒரு இருபத்தஞ்சி பாயிண்ட். இன்றைக்கி market வந்து ஒரு பெரிய மூமெண்ட்டை எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பெரிய மூமெண்ட் வந்து இன்றைக்கி வந்து கொடுக்கல. sensex இனுடைய எக்ஸ்பைரிங்கிறதுனால market இல் வந்து ஒரு பெரிய மூமெண்ட் இன்றைக்கி நம்ம கொடுக்கல. இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கு எப்படி இருக்கும், நாளைக்கு இதே மாதிரி இருக்குமா, இல்லை ரெசிஸ்டன்ஸ் எங்கே ஆக்ட் ஆகும், சப்போர்ட் எங்கே ஆக்ட் ஆகும், பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு தான் நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். இது இது வந்து இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி காலையில் market ஓப்பன் வந்து ஒரு இருபத்தையாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதில் தான் ஓப்பன் ஆச்சு. ப்ளஸ் வந்து ஒரு முப்பது பாயிண்ட்டு. ஓப்பன் ஆன உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே காலத்தில் நல்லா மேலே போய் திரும்ப ஹை வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு வரைக்கும் மேலே போயிருக்கு. பட் மேலே போன உடனே கீழே தான் வர ஆரம்பித்த market இருபத்தஞ்சி ஐநூறு வரைக்கும் வந்துட்டு திரும்ப அங்கேருந்து market வந்து ரிவர்ஸ் ஆகி இருபத்தஞ்சி ஐநூற்றம்பதில் க்ளோசிங் ஆகிருக்கு. இந்த க்ளோசிங் வந்து நாளைக்கு எப்படி இன்கேஸ் இங்கேருந்து நாளைக்கு மேலே போகுது பட்சத்தில் ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும்? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஐநூற்றி ஐம்பதே மார்க்கெட்டால் பிரேக் பண்ணி மேலே போக முடியல. அதே மாதிரி நாளைக்கான ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி அறநூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா அடுத்தது இருபத்தி ஐயாயிரத்தி எழுநூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அடுத்தது இருபத்தஞ்சி எட்நூறு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் கீழே market நாளைக்கு வரும்போது சப்போர்ட் எங்கே எடுக்கும் அப்படின்னு வந்து எடுத்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐநூறு வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டாக இருந்துச்சு. சேம் அதே அறு இருபத்தஞ்சி ஐநூறு வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அடுத்தது இருபத்தி அஞ்சு நானூற்றி எழுபது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அதை உடைச்சது அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி எண்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இது வந்து கீழே வர்றதுக்கான சப்போர்ட் ஜோனு. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தாச்சு. இப்போ நாளைய market பொறுத்த வரைக்கும் லெவல்ஸ் பை அபோவ் intradayக்கான செல் பிலோ எந்த இடத்துல போனால் என்ன நம்ம கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தது வந்து அறநூறுக்கு மேலே தான் வந்து ரிமைனிங் வந்து market வந்து நம்ம வந்து பையிங் வந்து கன்சிடர் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி நான் ஐநூறு கீழே தான் செல்லிங் வந்து கன்சிடர் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். இருந்தாலும் இன்னையான market வந்து அந்த நூறு பாயிண்ட்டுக்குள்ளேயே வேரியேஷன் ஆகி க்ளோசிங் ஆகிருக்கு. மேலே ஒரு ஐம்பது, கீழே ஒரு ஐம்பது, ஐநூற்றி ஐம்பதில் க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ நாளை market ஐ பொறுத்த வரைக்குமே பை அபோவ் இந்த ஐநூற்றி ஐம்பதுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகுது பட்சத்தில், அதாவது இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆக இருக்குது. இந்த லெவல்ஸ்க்கு மேலேயே இருக்குங்கிற கேண்டில் இந்த லெவலுக்கு மேலேயே இருக்குங்கிற பட்சத்தில் தான் நம்ம வந்து ரிமைனிங் வந்து பையிங் வந்து கன்சிடர் பண்ணணும். மேலே போகும் பட்சத்தில் அறநூறு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸாக போகும். அதையும் பிரேக்கப் பண்ண மேலே போச்சு அப்படின்னா அந்த ஹை ப்ரீவியஸ் ஹை அறநூற்றி எழுபது ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து மேலே பை அபோவ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐநூற்றி ஐம்பதுக்கு மேலே சஸ்டெயின் ஆனால் மட்டுமே. அப்படி இன்கேஸ் செல் பிலோ அப்படிங்கிற பட்சத்தில் கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான லோ இருபத்தஞ்சி ஐநூறு இருபத்தஞ்சி ஐநூறு கீழே சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் இந்த லெவலுக்கு கீழே market சஸ்டெயின் ஆகும் பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா கீழே வரும்போது அடுத்த லெவல்ஸ் வந்து நானூற்றி எழுபது வந்து ஒரு லெவல்ஸு, அந்த லெவல்ஸ் இந்த லெவல்ஸில் உடைச்சிது அப்படின்னா நல்லாவே கீழே செல்லிங் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸை உடச்சிது இன்னும் நல்லாவே செல்லிங் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா முந்நூறு வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவல் முந்நூறு வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவலை உடச்சி market சஸ்டெயினாக கீழே இருக்கும்போது, அதாவது இருபத்தஞ்சி நானூற்றி எழுபது நானூற்றி எழுபது உடச்சி market சஸ்டெயினாக கீழே இருக்குங்கிற பட்சத்தில் நல்லாவே வந்து செல்லிங் ப்ரீஃபால் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் நாளைய பொறுத்த வரைக்கும் நிஃப்டினுடைய intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறது நாளைக்கு market நம்ம இந்த லெவல்ஸ்லாம் உடச்சி நல்லா செல்லிங் வருமா இல்லை நல்லா மேலே உடச்சி பையிங் போகுமா என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வெயிட் பண்ணி நாளைக்கு வரைக்கும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.